ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீரை தண்டை வச்சு தான் ஒரு சைட் டிஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு. தயிர் சாதத்துக்கெல்லாம் ஏற்ற சைட் டிஷ்னு சொல்லலாம். கீரை தண்டு தொக்கு எப்படி பண்ணலாம் பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு கீரையெல்லாம் நல்லா அலசிட்டு பொடுசாக நறுக்கி வச்சுட்டா அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி போட்டு மிக்சியில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடாய் வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஊற்றினா, அதான் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம், நம்மளுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி ஊற்றி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக வந்தது. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு கடுகு, வெந்தயம், அப்புறம் இந்த மாதிரி வெள்ளைப்பூடை வந்து இடித்து போட்டால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இன்றைக்கி தட்டி தான் போட்டிருக்கிறேன். ஏன் தட்டி போட்டேன் அப்படின்னா, அந்த ஃப்ளேவர் வந்து மிக்சியில் போடுறத விட இந்த மாதிரி தட்டி போடும்போது நல்ல ஃப்ளேவர் வருது. அதனால் நான் தட்டி போட்டேன். இப்போ வந்து பெருங்காயம் போட் இது இது பெருங்காயம் இல்லை, சாரி, கடுகு போட்டாச்சு. அது நல்லா பொரித்து வந்த பிறகு வெந்தயம் அது ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த ஒரு ஸ்மெல் வரும். கருவேப்பிலை போட்டு அந்த நம்ம அந்த தட்டி வச்சுருந்த அந்த பூண்டு அந்த ஃப்ளேவர் வரணும். அது நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அந்த ஃப்ளேவர் வரும். நம்மளுக்கே அந்த ஸ்மெல் தெரியும், அந்த பூண்டு இடித்த ஸ்மெல் வந்துட்டு. ஸோ ஏன் அதனால தான் நான் தட்டி போடுறது. ஏன்னா தட்டி போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்றவங்க நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எனக்கு தட்டி போட்டால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நானும் தட்டி போட்டேன். நான் ஃபஸ்ட்டு சொன்னான்ல, அந்த வெங்காயம் தக்காளி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். வேணும்னா நம்ம கொஞ்சம் குழம்பு மிளகாய் பொடியும் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், அரைச்சதை நல்லா நைஸாக அரைச்சிட்டான். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்க எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி போடுறாங்க அப்படின்றதுனால நீங்கள் வேணும்னா பூண்டையும் கூட நல்லா இதுலேயே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டு அந்த சுண்டை அந்த ஃப்ளேவர் வரும், ஒரு ரெட்டிஷ் கலராக வரும். இது வந்து நான் தனி மிளகாய் பொடியும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டிருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு இந்த கீரையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடுசாக ஆஞ்சி வச்சுக்கோங்க கீரையை. பாருங்கள், தண்டு கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கீரையெல்லாம் கிடைக்கும்போது சாப்பிட்டாதாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் யாருமே கீரையே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்கள், அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் நல்லா மேலே வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சுண்ட, அதாவது நம்ம கீரை சமைப்போம் கடையில் அந்த மாதிரியெல்லாம் நல்லா கடைஞ்சி விடுவோம். இது கடையணும்னு அவசியமே இல்லை. அந்த தண்ணியிலேயே அப்படியே வந்துட்டு நல்லா வதங்கி வரும். லாஸ்ட்டாக நம்மளுக்கு தேவைன்னா கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெல்லம், ரொம்ப காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெல்லம் சா வெல்லம் போட்டுக்கலாம். ஏன்னா புளிப்பு நிறையா இருக்கும் அப்படின்னா அந்த வெல்லம் போட்டோம்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் அந்த வெல்லத்தை போட்டேன். ஏன்னா தொக்கு போ பண்ணுறதுனால அந்த வெல்லம் போட்டால் அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி கிடைக்கும். அதனால அந்த வெல்லம் போடுறது கொஞ்சோண்டு. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். நல்லா காரமாக சாப்பிட்றவங்க வெல்லம் போடணும்னு அவசியம் கிடையாது. சுட சுட சாதத்துக்கு மத்தியான நேரத்தில் கிளைமேட் மழைலாம் பேஞ்சிச்சின்னு நினச்சிக்கோங்களேன், இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டுக்க ஒரு அப்பளம் போட்டாச்சு. நல்ல சூடு ஆவி பறக்க அப்படியே அதை எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டோம்னா பா வேறு லெவல். பசங்களுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. எல்லா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது டெய்லி ஒரு வேளையாவது கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இது ஹெல்த்தியான டிஷ் தான். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.